ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த தருணத்தை நான் ரொம்பவும் முக்கியமான ஒரு தருணமாக நினைக்கிறேன். நான் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நான் முதல்ல வாசகன் தான், அப்புறம் தான் படைப்பாளி. ஒருத்தன் படைப்பாளியாகவும் வாசகனாகவும் இருக்கும்போது அவன் ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அதில் எவ்வளோ எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் தான் ரொம்ப பிரதானமானது. அந்த எதிர்பார்ப்புகளை எது தருதோ அந்த நாவலை, அந்த இலக்கியத்தை படிக்கிறதுங்கிறது நம்மளுடைய பிரதானமான விஷயமாகவும் ரொம்ப விரும்பினதாகவும் இருக்கும். சரி, நம்மக்கிட்ட நூற்றுக்கணக்கான நாவல்களை வாசிக்கிறோம், நூற்றுக்கணக்கான சிறுகதைகளை வாசிக்கிறோம். இந்த தொடர்ந்து இதை வாசிக்கிறதுனுடைய அடிப்படை காரணம் என்ன யோசிச்சு பார்ப்போம். இது எல்லாமே மிக முக்கியமான விஷயம். இது ஒரு அனுபவம் இருக்குது. இந்த அனுபவம் எனக்கு ஆட்பட்டது, எனக்கானது அப்படின்னு ஒன்று இருக்கிற அதே நேரத்தில் இப்போ நான் உங்களோட பேசிகிட்டு இருக்கேன், ஒரு ஏதோ ஒரு அனுபவம் எனக்குள்ளே நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இதுக்கு வெளியில் கோடான கோடி அனுபவங்கள் இருக்குது. அப்போ ஒரு நாவலுக்குள்ள என் அனுபவம் போகும்போது அது நமக்கு வெளியில் இருக்கிற எண்ணற்ற அனுபவங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதோட மோதி அது என்னவா பிரதிபலிக்குதுங்கிறது தான் இலக்கியத்தினுடைய மிக முக்கியமான பங்கு. இப்போ நாம் நம்ம புத்தகத்துக்கு வந்துடுவோம். வையாசி பத்தொன்பது இந்த நாவலை படித்த அதே சூட்டோட நான் இப்போ உங்களோட அதை குறித்து பேசலான் இருக்கேன். நாவல்ங்கிறது வேற எதுவும் அல்ல. நாவல்ங்கிறது நம்ம வந்து எண்ணற்ற சம்பவங்களுடைய ஒரு தொகுப்பு தான் அது. ஆனால் எண்ணற்ற சம்பவங்களுடைய தொகுப்பு மட்டும் நாவல் ஆயிடுமா? அதுக்குள்ள ஒரு கதையாடல் இருக்கு. இந்த கதையை உருவிட்டா அதுக்கப்புறம் அது நம்மளோட வேற எதையோ ஒன்று சதா நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். அதுதான் முக்கியமானது. இந்த நாவலை படிச்சுட்டு ஒரு ஆள் காரைக்குடி போனாங்கன்னு வச்சுக்கோங்க. காரைக்குடி போனால் அங்கே இருக்கிற அந்த வீடு அவங்ககிட்ட ஆயிரம் பேசும். ஒவ்வொரு மனிதர்களும் எண்ணற்ற அடுக்குகளுடைய அடர்த்தியோட உங்களோட உரையாட தொடங்குவாங்க. அப்படி இதில் என்ன இருக்குன்னு கொஞ்சம் நம்ம யோசிப்போம். இதனுடைய கதையை நான் விரித்து பேச வரல. ஏன்னா கதை சொல்லிட்டா காது நாவலுடைய மிக முக்கியமான சாராம்சமான விஷயங்களை நாவலை நீங்கள் ஏன் படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியாமல் போயிடும். இந்த நாவலுடைய கதைங்கிறது ரெண்டு இடங்கள்ல ரெண்டு குடும்பங்கள் சார்ந்து தான் நகருது. அதாவது கோட்டையூர் அப்படிங்கிற ஒரு ஊரில், அந்த காரைக்குடி சார்ந்த கோட்டையூர் அந்த நகரத்தார் சமூகத்தில் இருக்கிற அந்த ஊரில் அடைக்கப்பன், ராமையா அப்படின்னு இவங்க இவங்க உறவு சார்ந்த ஒரு குடும்பம் இருக்கு. அண்ணாமலை அப்படிங்கிற அவருடைய உறவு சார்ந்த ஒரு குடும்பம் இருக்கு. இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒரு மலேயாவில் இருக்கிற ஒரு கிட்டங்கியில் ரெண்டு பொட்டியடி இருக்கு. இந்த ரெண்டு பொட்டியடியிலையும் இவங்க நெருக்கமாக பக்கத்து பக்கத்தில் இருக்காங்க. அப்போ ரெண்டு இடம், ஒன்று கோட்டையூர், இன்னொன்று மலேயா. இந்த ரெண்டு இடங்களுக்கு இடையில இருக்கிற இவங்களுடைய இவங்க உறவு சார்ந்த விஷயங்களுடைய உள்ளும் வெளியும் தான் நாவல் முழுக்க இருக்கு. சரி, இந்த இடங்கள்ல இருந்து நாம் இதை வாசிக்கும் போது இதுவரைக்கும் தமிழில் நம்மக்கிட்ட நம்ம படித்த பல நாவல்கள் இருக்கு. அந்த நாவல்கள்ல இருந்து ஒரு நாவல் வேறுபடணும்ல, வேறுபட்டால் தான் நம்ம படிக்க முடியும். இந்த நாவல் வேறுபடுற மிக முக்கியமான இடத்த முதல்ல பேசிடுவோம். மிக முக்கியமான இடம்னு நான் கருதுறது எதுன்னா, இந்த நாவல் வந்து நகரத்தார் சமூகம் அப்படின்னு ஒன்று சொன்னாவே அவங்களுடைய வணிகம், அவங்க வந்து ஒரு வியாபார ரீதியாக அவங்க வெவ்வேறு நாடுகளுக்கு பயணித்து அங்கே செய்த அந்த தொழில், இதை பற்றியெல்லாம் நமக்கு நிறையா தெரியும். இதெல்லாம் நம்ம வந்து ஏற்கனவே பா சிங்காரம் தன்னுடைய நாவலுக்குள்ளே வந்து நிறையா எல்லாம் சொல்லியிருப்பார். ஆனால் அதை தாண்டி இந்த நாவல் மிக முக்கியமான விஷயங்களை பதிவு பண்ணுது. என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு நாம் யோசிச்சோம்னா, இதில் இந்த நாவல் முழுக்கவும் இந்த நாவல் முழுக்கவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பிரதானப்படுறாங்க. இந்த நாவலுடைய அந்த அடைக்கப்பனுடைய மகளாக இருக்கக்கூடிய மீனா இங்கே இங்கே கோட்டையூர்ல இருந்து மலேசியாவுக்கு நகர்றாங்க. இந்த நகரத்துக்கு இடையில இந்த பெண் நகரும் போது இந்த பெண் மட்டும் நகரல, எண்ணற்ற கதாபாத்திரங்கள் இருக்கு பார்த்தீங்களா? இந்த கதாபாத்திரம் கூடவே அது இருக்கு. இவங்க எல்லாமே எதை முன்வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்களா, அந்த உறவுகளை, சடங்குகளை, நம்ம கல்ச்சர்னு ரொம்ப பெருமையாக அன்றைக்கெல்லாம் நம்ம சொல்லிக்கிறோம், அது நம்மகிட்ட இல்லைன்னு நினைக்கிறோம் இல்லை. இந்த நாவலை ஒருத்தர் படித்தா அடிப்படையான, ஏன்னா ஆக்கா பெருமாள் எப்பவுமே சொல்லுவார், தமிழ் கல்ச்சரை எங்கேருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, தமிழ் கல்ச்சரை முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்முடைய தமிழ் கல்ச்சர் வந்து ஒரு தனி இதிலிருந்து நம்ம பார்த்துட முடியாது. அது எண்ணற்ற ஜாதிகளால் ஆயிருக்கு. அந்த எண்ணற்ற ஜாதிகளுடைய நடைமுறை பண்பாட்டு ரீதியான விஷயங்கள்லாம் தொகுத்தோம்னா தான் தமிழ் பண்பாடு ஒன்றை பற்றி நம்ம அ தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு இந்த நாவல் ரொம்ப ரொம்ப அதிகமாக முக்கியமாக கான்ட்ரிபியூட் பண்ணுது. அது நான் வந்து இதனுடைய பிரதானமான விஷயமா நினைக்கிறேன். அது ஒரு திருமண சடங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு குழந்தை பிறப்பாக இருக்கட்டும், இது எல்லாத்த விட காலையில் எழுந்து திரும்ப தூங்குற வரைக்கும் நகர்ற ஒவ்வொரு ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு அணு பொழுதும் நமக்கு பல விஷயங்களை சொல்லித்தருது. இதுதான் இங்கே இருக்குதா? இங்கிருந்து மலேசியாவுக்கு போகிறாங்க, அங்கேயும் அவங்க வாழ்க்கை முறையை அப்படியே வச்சுக்கிறாங்க. சரி, இதெல்லாமே நாம் வந்து சொல்லிட்டோம். இதனுடைய மிக முக்கியமான விஷயமா நாம் இன்னும் இன்னும் என்னத்தை தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு நினைச்சா, இது பல விஷயங்களை ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஒருத்தருக்கு பாடம் சொல்கிற மாதிரி அந்த போக போக வாழ்க்கையை சின்ன யூனிட் இருக்குது குடும்பம், அது எப்படி ஒரு சமூகமாக விரிகிற அந்த இடத்துக்கு நகருங்கிறது போது அன்பு செலுத்துறது இருக்குது பார்த்தீங்களா? இந்த நாவல் முழுக்க அன்பு செலுத்துறவங்க மிகுந்து இருக்கிறாங்க. மீனா ஒரு சின்ன வயசு, அவள் வந்து சின்ன வயசுல அவள் மெச்சூர் ஆகிறா. அதுக்கப்புறம் அவள் மெல்ல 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 அவள் வளர்ந்து அந்த அண்ணாமலைங்கிறவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கே ஒரு குடும்பத்தை நடத்தி, இடையில பிரச்சனையை வந்து அவர் இறக்கும்போது மலேசியா போய் அங்கே தன்னுடைய கணவனுடைய இடத்தை மீண்டும் மீட்டு வரக்கூடிய இடம் வரைக்கும் நகர்ற ஒரு பெண்ணுடைய மிகுந்த பெரிய போராட்டம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த நகர்ற இடம் முழுக்கவும் மீனா மட்டும் நகரல. அதுதான் இந்த நாவலோட மிக முக்கியமான விஷயம். ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் இந்த மைய இழையை ஒட்டி நகருது பார்த்தீங்களா? இந்த நகரும் போது நாம் ஒரு நாவல் எதை கொடுக்குதுன்னு யோசிச்சு பார்த்தேன். இதுதான் இந்த நாவலை நீங்கள் படிக்கணும். இந்த நாவலை படிக்கணும்னு சாதாரணமாக சொல்கிறத விட இந்த நாவலில் ஒரு நாவல் நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுக்குது அப்படின்னு நினச்சி பாருங்க. என்னன்னா, ஒரு நிகழ்கிற அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு நிகழ்ந்த அனுபவத்தை நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். எனக்கு நிகழாத அனுபவங்கள் எவ்வளோ இருக்குன்னு நம்ம முன்னே சொன்னோம் இல்லைங்களா? அப்படி இந்த நாவலை படிக்கும்போது நாம் அந்த காலத்தை அங்கே நிகழ்ந்ததை எல்லாத்தையும் நம்மளால் உள்வாங்க முடியும். நம்ம மீனா நகரும் போது நாமளும் கூடவே நகர்றோம், அடைக்கப்ப நகரும் போது நாமளும் கூடவே நகர்றோம். எவ்வளவு பெரிய சொத்து சேகரித்து வந்தாலும் உட்கார்ந்து இருக்கிற தாய்கிட்ட ஒரு சிட்டையை காட்டக்கூடிய அந்த பணிவை நம்ம பார்க்குறோம். சரி, இதுதான் அப்படி இருக்கா அப்படின்னா இந்த நாவலில் மிக முக்கியமான இடமா நான் கருதுகிற இடம் எதுன்னா அது நினைச்சே பார்க்க முடியாது. ஏன்னா நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், நகரத்தார் சமூகங்கிறது வியாபார ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை கண்டவர்கள்னு நம்ம சொல்கிற அந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல கிம்மு மாதிரி அங்கே வரக்கூடிய அந்த சீன பெண் கிம்மு மாதிரி அந்த பெண்ணோட வழியோ, இல்லை மீனா மாதிரி ஒரு வழியோ, இல்லை வந்து மற்ற அவருடைய அண்ணன் மனைவி அண்ணன் அவருடைய அடைக்கப்பனுடைய அண்ணன் இறந்து போன ஒரு குடும்பத்தோடு இருக்கு, இந்த எல்லா வழியையும் ஒரே ஒரு பாத்திரத்தின் வழியாக சொல்லி முடிச்சிடறாங்க. இதில் ரொம்ப உச்சமான ஒரு இடம்னு நான் நினைக்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, அடைக்கப்பன் வந்து வந்து திருமணம் பண்ணிட்டு திரும்பவும் மலையை போயிட்டு திரும்பி வர்றாரு. திரும்பி வரும்போது அவர் சொல்ற, மீனா சொல்றா, போதும், இனி நாம் போதும், சம்பாரிச்சது போதும், இனி நாம் வாழுவோம் அப்படின்னு சொல்றோம். பாருங்க, அப்போ ஒரு பெண் எந்த ஏக்கத்தோட இங்க இருந்திருப்பாங்க, அந்த ஏக்கம் எவ்வளோ முக்கியமானது வாழ்றது அப்படிங்கிறது. இந்த நாவல் முழுக்க நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வாழ்தல், நாவல் அப்படின்னாவே இல்லை லிட்ரேச்சர் அப்படின்னாவே வாழ்க்கையை வாழ்றது, எவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியும் வாழ்றதான் பிரதானப்படுத்தணும். அந்த பிரதானப்படுத்துகிற விஷயத்தை தான் மீனா சொல்கிறான். ஆனால் ஐரணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சனம் அண்ணாமலை இறந்து போயிடறான் பாம்பு கடிச்சு. ஆனால் பாம்பு கடிச்சு இறந்த உடனே அந்த பெண் நகர்ற இடம் இருக்கு பாருங்க, அது இது வரைக்கும் எந்த நாவலையும் பேசாத ஒரு மொழியை பேசுது. என்னன்னா, இனி நான் தான் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி மீனா நகர்றா. ஏன் நகர்றா? அந்த பேசிக் யூனிட் இருக்கு பார்த்தீங்களா, குடும்பங்கிற கட்டமைப்பு. அந்த கட்டமைப்புக்கு இந்த பெண், அதாவது இந்த சமூகம் சார்ந்த வாழ்தல்ல சதா தன்னை கூட்டிட்டு வரக்கூடிய இந்த பெண் டக்குன்னு நகர்ந்து, நான் போறேன், மலேசியாவுக்கு போறேன், அங்கே போய் இந்த தன்னுடைய இழந்த அந்த தன்னுடைய நிலத்தை, அந்த ரப்பர் தோட்டத்தை நான் மீட்டு எடுப்பேன்னு அங்கே போகிற அந்த மீனா, சாதாரண எளிய மீனா அங்கே போய் அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வக்கீல் மீனா அப்படின்னு. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, இந்த நாவல் எந்த காலகட்டத்தில் நடக்குது? நாம் இன்னைக்கு இருக்கிற நாகரிக வாழ்க்கையில் இருந்த காலகட்டத்தில் நடக்கலை. இந்த நாவல் வந்து ஆங்கிலேயர், அதாவது இன்னும் சரியாக சொல்லணும்னா நேதாஜி நமக்காக போராடுற காலகட்டத்தில் நடக்குது. அப்போ ஒரு பெண் என்ன மாதிரி இந்த குடும்ப ரீதியாக, இது ரொம்ப முக்கியமானது, இதை தான் இந்த நாவலை நான் ரொம்ப முக்கியமானதாக ஒரு நாவல் கருதுகிற இடமே. குடும்ப ரீதியாக வளர்ந்த இந்த பெண்ணு ஒரு சமூகத்தை சந்திக்கிற இடத்துக்கு, இன்னும் சொல்ல போனால் நேதாஜினுடைய படைகளுக்கும் அந்த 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 அவங்கெல்லாம் சேர்ந்து இணைஞ்சு போராடுறாங்க பாருங்க, அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய இடம் அளவுக்கு நகர்றாங்க. அப்ப ஒரு பெண்ணுடைய இந்த பிரதானமான நகர்தல் இருக்கு இல்லைங்களா, இந்த நகர்தலை இந்த கல்ச்சர் சொல்லி கொடுத்துருக்கு. அதை இவங்க ரொம்ப கவனமா அந்த என்ன சொல்றது, அந்த நாவல்ல சொல்ற கதையாடல்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதை பண்ணியாங்க. சரி, இது யார் பண்ணியிருக்காங்க? அது இன்னொரு பெரிய முக்கியமான விஷயம். இந்த முற்றுமொத்த நாவலும் நம்ம வாசிக்கும் போது நாம் பார்க்குறோம்ல, உலகம் ரெண்டா பிரிஞ்சிருக்கு. ஒரு ஆண் ஒரு பகுதி, பெண் ஒரு பகுதி. ஆனால் ஆண் வழியாக தான் நான் பல விஷயங்களை நம்ம அறிஞ்சிருக்கிறோம். ஆனால் இதனுடைய படைப்பாளி ஒரு பெண்ணாக இருக்காங்க. அந்த இன்பா சுப்பிரமணியங்கிற அந்த பெண் வந்து ஒட்டுமொத்த நாவலை நம்ம கூட பேசும்போது நாம் இதுவரை அறிய வராத பெண்களையும் சொல்கிறாங்க. அதை விட ஒரு பெண் ஆணை எப்படி பார்க்குறாங்கிறதும் ஆணுடைய இடத்தை எப்படி உணர்றாங்கிறது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மிக முக்கியமான விஷயம். இதில் நாற்பத்தி ஒன்பதாவது சாப்டரில் அந்த ரெண்டு ராமையாவும் மானாகவும் முருகப்பன், இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா?
முரு முருகப்பன்.
இந்த பேசிக்கிற இடங்கிறது அது வந்து நாம் இன்னைக்கு பேசுகிறோம், சில விஷயங்கள் பேசப்படணும்னு. ஆனால் இவங்க இந்த தாம்பத்திய வாழ்க்கையினுடைய ஒரு பிரச்சனையை இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது மட்டும் இல்லாமல் அதனால் தனக்குள்ள ஒன்றை ஒரு தாய்கிட்ட போய் சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் நகர்ற இடம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இதில் ரெண்டு, இவர் நகர்றது எவ்வளவு பெருசோ அதை விட ரொம்ப முக்கியமான இடம் தாய்கிட்ட அன்னைக்கு எதையும் பகிர்ந்துக்கிட்டாங்கிற ஒரு கல்ச்சர், கலாச்சார ரீதியான ஒரு இருத்தலும் நமக்கு புரிய வருது. அப்போ ஒரு நாவல் வந்து, ஏன்னா நாவலை படித்து படித்து தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிறமே ஒழிய நான் பூராவும் சொல்ல முடியாது. ஆனால் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நாவல்ங்கிறதுக்கு போகணுன்னா ஒரு கதையாடல் இருக்கணும். ஆனால் கதையாடல் இருக்குல்ல, இந்த கதையை உருவிட்டா எஞ்சி இருக்கிற விஷயம் இருக்குல்ல, இந்த எஞ்சி இருக்கிற விஷயங்கள் இவ்வளவு இருக்குது. இந்த எஞ்சிய விஷயங்கள் எல்லாம் எப்படின்னா, எல்லா அனுபவங்களும் எல்லா நிகழ்வுகளும் ஒரு தனி அனுபவங்களாக இல்லாமல் அது மெல்ல நகர்த்தி ஒட்டுமொத்த சமூக அனுபவங்களாக நாவல் முழுக்க மாறி நிரம்பி கிடக்கிறதுனால இந்த வையாசி பத்தொன்பது மிக முக்கியமான நாவல் மட்டும் அல்ல, இந்த நாவல் பெண்களுக்கான பெண்களுக்கான இடமும் பெண்களுக்கான இருப்பையும் மிக மிக நுணுக்கமாக விவரித்த ஒரு நாவலாக நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.